ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பும் முக்கியமான தலைப்பு தான். பட்டா மாறுதலுக்காக ஒருத்தர் வந்து பணம் கொடுத்துட்டு மாற்றாமல் நிர்வாகம் எப்படி அவங்கள அலைக்கழிச்சிது, அப்புறம் அவங்க வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருன்றது தான் இந்த விஷயத்தில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் சொன்னேன், ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு தீர்ப்பையும் செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. நம்ம இது பத்திரிகையில் வந்து சாதாரணமாக வரும். பத்திரிகை செய்தி கொண்டு போய் நீங்கள் ஒரு இதே மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கலன்றது கற்றுக்கலாம். இந்த தீர்ப்பை போட்டிங்கன்னா இதே மாதிரி நீங்கள் உத்தரவு வாங்கிட்டு போயிடலாம். புரியுதுங்களா இல்லையா உங்களுக்கு? வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீதி தீர்ப்பு கொடுத்தனால வந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீதியரசர் புகழேந்தி கொடுத்துருக்காரு. ரிட் பெட்டிஷன் எம்டி நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து இருபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மலர் செல்வி. எதிர்மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையோட இயக்குனர், சென்னையில் இருக்கார், ஆலந்தூர். ரெண்டாவது எஸ்பி, லஞ்ச ஒழிப்புத்துறையோட சவுத் ரேஞ்சோட எஸ்பி ரெண்டு. மூணாவது டிஎஸ்பி, மதுரையில் இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறையோட டிஎஸ்பி. நாலாவது பேரையூர் தாசில்தார். அஞ்சாவது ஏழுமலை, மதுரை மாவட்டத்தில் ஏழுமலையோட ஏழுமலைன்ற ஊரோட சப்ரிஜிஸ்டார். ஆறாவது வந்து ஆர்ஐ அதிகாரிப்பட்டி, அதிகாரிப்பட்டி வில்லேஜ் பேரையூர் தாலுக், அவர் ஆறு. ஏழு வந்து விஏஓ அதிகாரிப்பட்டி. எட்டு வந்து குருசாமி விஏஓ ஆச்சுங்கன்னா. ஒம்பது பத்து டி ஒம்பது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மதுரை, பத்து வந்து விஜிலன்ஸ் கமிஷனோட தமிழ்நாட்டோட கமிஷனர். இந்த ஒம்பது பத்து ரெண்டு பேரையும் வந்து உயர் நீதிமன்றம் தானாகவே வந்து எதிர் மனுதாரராக சேர்த்துருக்கு. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, writ petition filed on article two twenty six of Constitution of India directing the respondent one and two to conduct proper enquiry upon the petitioner complaint dated six seven two thousand twenty four and take appropriate action against the respondent four two eight stipulated time limit. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, இவங்க ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையில் அந்த ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை உள்ள அந்த எதிர்மனுதாரர்கள் நடவடிக்கையை யாருக்கு எதிராக எடுக்கணும், நாலு முதல் எட்டு வரை உள்ள எதிர்மனுதாரருக்கு எதிராக எடுக்கணும். அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ஒரு டைம் ஃப்ரேம் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாங்க. என்ன மேட்டர்னா, இந்த மனுதாரர் வந்து விதவை, இவங்க வீட்டுக்காரர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்து போயிட்டுறாங்க. இவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது. இவங்களுக்கு எங்கே எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகாரிப்பட்டி, ஏழுமலை, உசிலம்பட்டி தாலுக்கா, மதுரை மாவட்டத்தில் இருக்குது. வீட்டுக்கார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இறந்து போயிடுறாரு. இவருடைய மாமனார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் இறந்து போயிடுறாரு. மாமனாரோட தம்பி சகோதரர் ராமசாமி தேவர், இவர் மா இவங்க இந்த அம்மாவோட மாமனார் வந்து பெரியசாமி தேவர் தொண்ணூத்தொன்னில் இறந்துடுறாரு. அப்புறம் ராமசாமி தேவர் இவர் தம்பி, ஒரு சொ ஒரு அண்ணன் சகோதரர், அவர் வந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் இறந்துடுறாரு. அவர் வாரிசு இல்லாமல் இறந்து போயிடுறாரு. அதனால் அந்த பணம் அந்த சொத்துக்கும் இவர் தான் வந்து உரிமை. இப்போ பார்த்தா என்ன ஆகுதுன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமான அந்த சொத்துக்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தில்லை அம்பல நடராஜன்றவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாலு முதல் தாசில்தாரில் சொல்கிறாங்களே விஏஓ ஆர்ஐ இவங்க உதவியோட அதிகாரிங்க இவங்களை பற்றி என் பேரில் இந்த மாதிரி போர்ஜரியாக ஆவணங்கள் ரெடி பண்ணி எனக்கு எங்களுக்கு சொந்தமான சொத்துக்கள்லாம் வேறு பேரில் மாற்றுறாங்க. இவங்க அதிகாரிகளை உடந்தைன்னு கேட்டோம்னா அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, ரெவன்யூ ஆஃபீஸர்ஸு, நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார், அதனால் நீங்கள் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, அதெல்லாம் வாங்கணுன்னா அப்போ தான் உங்கள் பிரச்சனை பட்டாலாம் உங்கள் பேருக்கு மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபா லஞ்சம் கேட்குறாங்க. இவங்க அதை பார்ட்டு பார்ட்டாக கொடுக்குறாங்க. கடைசி அமௌண்ட்டு வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயை இந்த அதிகாரிப்பட்டி விஓ இருக்கார்ல, அவங்க ஒய்ஃபுக்கு ஜிபே மூலியமாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு இவங்க பட்டா அந்த Legal சர்டிஃபிகேட் கொடுத்து பட்டாவை மாற்றுறதுக்கு எந்த வேலையும் நடக்காததால் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி இவங்க ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புகிறாங்க. யாருக்கு? லஞ்ச ஒழிப்புத்துறையோட இயக்குனர், S P southern southern range vigilance Chennai, D S P Madurai, மூணு பேர்த்துக்கும் கம்ப்ளைண்ட் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு எந்த நடவடிக்கை பட்டா மாற்ற Legal சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு எந்த வேலையும் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அதுலேயே ஒரு செல்வின்றவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க சொத்தை பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவ்வளோ ஸ்பீடாக மாற்றுறாங்களாம். இவங்களுக்கு சொந்தமான அந்த மலர் செல்வி இருக்காங்களே, இவங்களுக்கு சொந்தமான சொத்தை இன்னொரு செல்வின்றவங்க அப்ளிகேஷன் பதினாறு அஞ்சில் கொடுத்தாங்கன்னா மறுநாளே வந்து மாற்றிட்டாங்களாம் அந்த பேரை, பட்டாவை. அப்புறம் அவங்க பத்தொம்போது அஞ்சில் வேறு ஒருத்தருக்கு இந்த இந்த தில்லையம்பல நடராஜன்ற பேருக்கு பட்டா வாங்கிட்டு சொ சொத்தை கிரயம் பண்ணி கொடுத்துட்றாங்க. எவ்வளோ டாக்குமெண்ட்டை வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து இந்த அதிகாரிகள் வந்து முறைகேடாக மாற்றுறதுக்கு இந்த ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட் இவங்க கம்ப்ளைண்ட்டை மதுரை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நடவடிக்கை எடுக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இதை கண்டுபிடிச்சி என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு பணம் கொடுத்ததுக்கு போதுமான அந்த ரசீதெல்லாம் வந்து இணைக்கல, போதுமான ஆவணங்களை இணைக்கல, அதனால் விசாரணை பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறோன்னே நீதியரசர் என்ன சொல்கிறார் அப்படின்னு. அது இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி Seventeen A of Prevention of Corruption Act, ஊழல் தடுப்பு சட்டம் பிரிவு பதினேழு ஏ படி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா அரசாங்க அதிகாரிகள்கிட்ட முன் அனுமதி வாங்கணும் அப்படின்றத வந்து இவர் ஒத்துக்கலை. இவர் அந்த மாதிரிலாம் முன் அனுமதி இந்த மாதிரி லஞ்சம் வாங்குற விஷயத்துக்கெலாம் வந்து அதை கேடயமாக பயன்படுத்த முடியாது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி செயல்படுறாரு செயல்பட்டுருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, போஸ்ட்மேன் மாதிரி செயல்படுறதுக்கு தப்பு. என்ன கேட்குறாங்கன்னா, அந்த எஸ்பி விஜிலன்ஸ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கல்ல மதுரை கலெக்டருக்கால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாலு விஷயத்தை குறிப்பிட்றாங்க. இது வந்து புகார் வந்து சாதாரண general in nature and requires verification of documents at concern department. சம்மந்தப்பட்ட துறை வெரிஃபை பண்ணி என்னென்னு சொல்லணும். நீங்கள் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து இதுக்கு வந்து அத்தாரிட்டி, அவர் தான் இந்த மேட்டரை பார்க்கணும், ஆனாலும் நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இதை வந்து போஸ்ட்மேன் மாதிரி செயல்படுறது, அந்த துறைகள் வந்து செயல்படுறது தப்புன்னு சொல்லிவிட்டு நீதியரசர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, என்ன சொல்கிறார் அப்படின்னா, போதுமான ஆவணங்கள் இலை இணை இணைக்கலை அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து அதுக்கு ஒரு ஜிஓ சொல்கிறாங்க அவங்க. விஜிலன்ஸ் மேனுவல் டென் த்ரீன்னு சொல்லிட்டு அப்புறம் G O M S number one seventy three personnel administrative reforms department dated nineteen twelve two thousand எயிட்டீனில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு நீதியரசர் வந்து, போதுமான ஆவணங்களை வந்து புகாரோட இணைக்காததுக்காகவே நீங்கள் வந்து புகார் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு விஜிலன்ஸ் மேனுவல்லே உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா நீங்களே அவங்கள கூப்பிட்டு விசாரித்து எங்கே எந்தெந்த இருக்கிற ஆவணங்களை நீங்களே திரட்டி நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஆனால் துறையோட நடவடிக்கை பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் மேல் மட்டம் வரைக்கும் வந்து லஞ்சம் புரையோடி போயிருக்குது, எல்லாத்துக்கும் வந்து இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தி அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நிறைய அதிகாரிகள் நியமனம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இவங்க கொடுத்த புகார் மேலே ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரெண்டாயிரம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுத்த புகார் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் இருந்தாலும் இது தனி. அப்புறம் ம மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணார், ஒரு தனியாக ஒரு அதிகாரியை நியமித்து என்கொயரி பண்ணி இந்த பட்டா விஷயத்தில் என்னென்ன நடந்திருக்குது, மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்குன்னு பண்ணி அவங்க தப்பு பண்ணவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதனுடைய கட்டமைப்பை ஒழுங்காக வந்து ஆறு மாதத்துக்குள்ளே சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து இந்த மனுதாரர் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையோட அந்த விசாரணைக்கு வந்து உத்தரவிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு சீஃப் செக்ரட்டரிக்கு காப்பி மார்க் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லஞ்சம் கொடுக்குறீங்க போகிறீங்க வரீங்கன்னா அதுக்கான டிரான்சாக்ஷன் ஆவணங்கள்லாம் இணைக்கணும். நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்தா கூட விட்டமின் பா பணம் கொடுத்தா தான் அதிகாரி நடவடிக்கை எடுப்பாங்களே, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, தூங்குவாங்க. அப்போ இந்த இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, நீங்கள் அதிகாரி பேரை பூரா எல்லாத்தையும் உங்கள் தெளிவாக சொல்லி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு புகார் கொடுத்தாலோ இல்லை எந்த அதிகாரிக்குமோ கொடுத்தாலோ அவங்க வந்து போஸ்ட்மேன் வேலை பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு அதிகாரம் ஒரு ஒரு அதிகாரிட்ட போலீஸில் காவல்துறையில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்தா சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு விசாரித்து ஆதாரங்களை திரட்டுறதுக்கான அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. திரட்டி நடவடிக்கை எடுக்கணும். போதுமான ஆவணங்களை இணைக்காமல் புகார் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியே இந்த வந்து விசாரணையை விசாரிக்காமல் மனுவை தள்ளுபடி பண்ணுறது, நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இதில் உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் சுட்டி காட்டி ஒரு அற்புதமான தீர்ப்பை வந்து நீதியரசர் புகழேந்தி அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு பக்கம் இருக்கும். இது பேப்பர் செய்தியாக நீங்கள் படிக்கக்கூடாது. இந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா இந்த தீர்ப்பை பயன்படுத்தி அவனுக்கான நிவாரணங்களை எளிமையாக பெற பெற முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.